வணக்கம் நண்பர்களே, இது சொல்லின் செல்வன் ரிவ்யூஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி வந்து ஹோண்டா சிபி ஹைனஸ்ஸு சிபி இந்த ரெண்டு வண்டிகளில் ரீகாலில் பிரச்சனை இருக்குது. அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல, ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்மளுடைய கண்டென்ட்டை கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. கடந்த 2-3 நாட்களாகவே சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஹோண்டா CB 350 வண்டியை வாங்காதீங்க, அதில் ரீகால் பிரச்சனை இருக்குது, பெரிய மேஜர் இஷ்யூஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய வீடியோக்கள் வந்துகிட்ருக்கு. அதெல்லாம் பெரிய பெரிய யூடியூபர்களே போட்டுட்ருக்காங்க. அதை பற்றி உண்மையான தகவல் என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஹோண்டா CB 350 வண்டியில் ரீகால் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரீகால் அப்படின்னா என்னென்னா, ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர், காரு பைக்கு யாராக இருந்தாலும் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி வண்டி மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மந்த்ஸோ 6 மந்த்தோ இல்லை 1 இயர் கழித்து அந்த அவங்க ரிலீஸ் பண்ண வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன மைனர் இஷ்யூஸ் இருந்தால் அவங்க அதை கண்டுபிடிச்சி, இல்லை கஸ்டமர் மூலமாகவோ அது தெரிஞ்சாலோ அதை கண்டுபிடிச்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து கஸ்டமருக்கு ரீகால் பண்ணுவாங்க. மெயில் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ இல்லை லெட்டர் மூலமாகவோ, நாங்கள் உங்கள்கிட்ட விற்ற வண்டியில் ஒரு சின்ன மைனர் ப்ராப்ளம் இருக்குது, அதை நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து கையோடு மாற்றிக்கோங்க புதுசாக, அதுக்கு வந்து ஃப்ரீ தான், சார்ஜஸ் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரீகால்னு சொல்லி பண்ணுவாங்க. இது ரொம்ப நாளாகவே காலங்காலமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜப்பனீஸ் வண்டியில் கூட இது ஹோண்டா, சுசுக்கி இந்த மாதிரி பெரிய பெரிய ஜப்பனீஸ் வண்டியில் கூட இது இருக்குது. டொயோட்டா இந்த மாதிரி வண்டிகள்லாம் எல்லா வண்டியிலுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. பட் அது வந்து ஒரு மேஜரான ப்ராப்ளமாக இருக்காது. அது வந்து ஹோண்டாவில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கிறத இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன ஹோண்டா CB 350 பிரச்சனை அப்படின்னா, rear brake tail lamp assembly இருக்குது. பிரேக் அடித்தா எரியக்கூடிய டைல் லேம்ப் அசம்பிளி பேக்கில் அதனுடைய உள்ள பல்ப் இருக்குது. அதுக்கு பின்பக்கம் அதை உட்காரக்கூடிய ஹோல்டரில் ஒரு பிளாஸ்டிக் இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கோட சீட்டிங்கில் வந்து டயால் ஏதோ சின்ன வித்தியாசம் இருக்குது, சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க ஹோண்டாவிலேருந்து. ஒரு குறிப்பிட்ட சேஸ் நம்பர் உள்ள வண்டியில், இன்ஜின் நம்பர் உள்ள வண்டிலாம் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது எப்படி எனக்கு தெரியும்னா, என்னோடய வண்டியிலையும் இந்த ப்ராப்ளம் இருந்து அவங்க எனக்கு கால் பண்ணாங்க, ரீகால் சொன்னாங்க ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி. நான் இப்போ தான் எடுத்துகிட்டு போய் மாற்றினேன். அது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் மாற்றி கொடுத்துட்டாங்க. ஃபுல் அசம்பிளி மாற்றி கொடுத்துட்டாங்க. நம்ம கால் மிதிக்கிற பிரேக் சுவிட்சில் ஆரம்பித்து அந்த யூனிட்டு பேக் சைடில் போகிற டைல் லேம்ப் அசம்பிளி பின்பக்கம் வர வரைக்கும் கம்ப்ளீட்டாக மாற்றி கொடுத்துட்டாங்க. ஒரு கிட்டு மாதிரி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் இது பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு மேஜர் இஷ்யூ கிடையாது. ஆனால் அவங்க ஹானஸ்ட்டாக வந்து கால் பண்ணி இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இது நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க மாதிரியும், ரீகால் ஆனால் அந்த வண்டியை ஃபெயிலர் மாடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. எல்லா கம்பெனிஸ்லையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஈவன் காரில் ஆரம்பித்து பெரிய பெரிய வண்டிகள், வால்வோ மாதிரி வண்டிகளோட இந்த ரீகால் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் வந்து வெளியில் வந்து இது வந்து நிறைய பேர் சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப பெருசாக்குறாங்க.
என்னுடைய அனுபவத்தில் என்னோடய வண்டிக்கு ஏற்பட்டதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, ரொம்ப ஒரு மைனரான இஷ்யூ. இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கிறதே எனக்கு வண்டியில் தெரியல. முதல்ல அவங்க ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய ஃபீட்பேக்லாம் தெரியல. நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பிரேக் அடித்தா லைட் எரியுது, மற்றபடி மேஜர் இஷ்யூ எதுவும் இல்லை. இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை. இன்ஜினில், பிரேக்கில், டர்போவில் கூட நிறைய வண்டிகளில் வருது. அதையும் ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் வந்து RECALL பண்ணி வர வச்சு சரி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து சமூக வலைதளத்தில் வரக்கூடிய தகவல்களை கண்டிப்பாக நம்பிடாதீங்க. இந்த வண்டி வந்து நல்ல வண்டி தான். நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் என்னுடைய ஓனர்ஷிப் ரிவ்யூவில் நான் போட்டிருக்கேன், வண்டி எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஒரு 350 சிசியில் ஒரு நல்ல வண்டி இந்த வண்டி. இதை பற்றி முழுமையான தகவல் தெரியாமல் நிறைய பேர் RECALL பிரச்சனை, RECALL பிரச்சனைன்றாங்க. RECALL என்ன அப்படின்னா இன்ஜின்லேயோ கியர் பாக்ஸ்லேயோ மற்ற மேஜர் ஐட்டத்துலேயோ கிடையாது. ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் இது. அதை உடனே அவங்க ஹானஸ்ட்டாக கூப்பிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஓகே மக்களே, நன்றி.